கல்கத்தா ஜிஹெச் அரசு பொது மருத்துவமனை. அங்கே வந்து ஒரு பாவம் அழகான ஒரு ரோஜா பூ மாதிரி ஒரு பொண்ணு டாக்டர் டாக்டருக்கு படிக்கிறதுக்காக பயிற்சி எடுக்க போயிருக்காங்க. அங்கே ஒரு அந்த ரோஜா பூவை, இந்த ரோஸை ஒரு ஆம்பளை சிங்கம் ஆம்பளை சிங்கம் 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 வந்து முகத்தெல்லாம் உடச்சி எலும்பெல்லாம் உடச்சி அதை வந்து ரேப் பண்ணி கசக்கி புழிஞ்சி காய போட்டு தூக்கி எறிஞ்சு கொன்றுச்சு. இதுவும் ஒரு நியூஸாக தான் போகும். இதுவும் பொறுத்தவரையில் நியூஸு. அடுத்த நியூஸ் ஒன்று வரும். என்ன கற்று வச்சுருக்காங்க இந்த எழுபத்தெட்டு வருஷத்தில் சுதந்திரம் கிடச்சி ஆண்கள்னா நல்லா எப்படி ரேப் பண்ணலாம், பெண்கள் வந்து ஒரு பூ மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன், பூ மாதிரி. ஏன்னா எப்படி ரேப் பண்ணலாம், எப்படி கொல்லலாம், எப்படி அசிங்கப்படுத்தலாம், எப்படி கேவலப்படுத்தலாங்கிறத மட்டும் நல்லா கற்று வச்சுருக்காங்க. செல்லில் ஆயிரம் நல்ல விஷயம் இருக்குது, அதெல்லாம் அந்த நாய்ங்களுக்கு தெரியாது. செல்லில் எவ்வளவோ நல்ல விஷயம் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா பெண்களை எப்படியெல்லாம் கசக்கி புளியெல்லாம் எப்படி சாவடிக்கலாங்கிறது மட்டும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நாசமாக போகும் இந்த நாடு, இந்த நாடு நாசமாக போகும், நாசமாக போகும்.